அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணை செம்மையாக போயிட்டுருக்கு இல்லையா? ஐயனார் துணை சீரியல் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக, ரொம்ப பரபரப்பாக, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிலா வந்து எல்லா ஹாஸ்டல்லையும் இடம் கேட்குறாங்க, அவங்களுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது ஐடி ப்ரூஃப் இல்லாதனால. ஆல்ரெடி நமக்கு தெரியும் இல்லையா? இப்போ வந்துட்டு என்னாச்சு அப்படின்னா, மறுபடியும் வந்துட்டு நகை வளையல் அதுன்னு போட்டிருப்பாங்க. அதை போய் பேங்க்கில் வச்சு, அடகு கடையில், சேட்டு கடையில் வச்சு அதை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, காசை கொண்டு வந்து சோழன்ட்ட கொடுக்குறாங்க. நீங்கள் இவ்வளோ நாள் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, இந்த பணத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. அப்போ சோழன் வந்து எனக்கு எதுக்குங்க பணம், நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறதா எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. மறுபடியும் ஐயனார் வீட்டுக்கே வந்துடுறாங்க. வந்தோடனே சோழன் சொல்லுவார், என் தம்பிங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து நம்ம எப்படி கல்யாணம் ஆச்சு, நம்ம எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறது எங்கள் அண்ணனுக்கு மட்டும்தான் தெரியும், என் தம்பிங்க ரெண்டு பேர்த்துக்கு தெரியாது. நீங்கள் வந்து காட்டிக்காதீங்க, நம்ம ஹாஸ்டல் பார்க்க போனதை வந்து நீங்கள் வெளியே காட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சோழன் வந்து சொல்லுவார். அப்போ வந்து நிலா சொல்லுவாங்க, ஏங்க எப்படி இருந்தாலும் நான் போக தானே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சொன்னோன்னே வந்து இல்லைங்க நீங்கள் போகிறப்ப தெரிஞ்சுக்கிட்டோம், ஆனால் இப்போதைக்கு தெரிய வேணாம், என் தம்பிங்க பாவம் சின்ன பசங்க அப்படின்னு சொல்லி சொல்லாமே சரி அப்படின்றவாங்க நிலா. அதுக்கப்புறமா வந்து பாண்டியன் உள்ள பல்லவன் இவங்கெல்லாம் வந்து ஒரு நார்மலாக ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நடேசனும் அவங்க அண்ணனும் வந்து அடித்து மல்லு கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த பந்தல் போடுற விஷயத்தில், வீடு என் வீட்டில் ஏன்டா போட்ட, என் வீட்டில் ஏன்டா விசேஷம் வச்ச, என் இடத்துல அப்படின்னு அந்த அவர் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் வீட்டுக்கு வந்துடுது. அந்த இடத்துல நிலா நிற்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. ரொம்ப பரபரப்பாக கொண்டு போயிட்டுருக்காங்க ஐயனார் துணையை. இந்த இடத்துல அவரை வந்து நடேசனை வந்து நிலா தான் காப்பாற்றுவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. இவர் மேலே தப்பு இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குமா, இல்லை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவாரா, என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு. உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள் மக்களே, சரிங்களா?